வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சாட்டர்டே சண்டே வந்துருச்சு. ஸோ உங்களுக்கான ஆஃபரும் புதுசாக இப்போ கொண்டு வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி சாமந்தி காம்போவும் ப்ளஸ்ஸும் உங்களுக்கு இன்னொரு நாலு செடி காம்போவும் விட்டுருந்தோம் இப்போது நூற்றி தொண்ணூறு நூற்றி எண்பது ரூபாய்க்கு. ஸோ உங்களுக்கு வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் லிட்டர் கவரில் வீட்டு முன்னாடி வச்சா அழகாக இருக்கணும், மாடியில் வச்சு கீழே பார்க்கும்போது சூப்பராக இருக்கணும் அப்படிங்கிற அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காம்போ ஆஃபர் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஏன்னா உங்களுக்கு இது எல்லாமே கொடி ரோஸை தாங்க இருக்கும். மேக்ஸிமம் கொடி ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய வெரைட்டி தாங்க. சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம மாடியில் வச்சுட்டு அது கொஞ்சம் கிளைம்பிங் ஆகி பூ வைக்கும்போது கீழேருந்து பார்த்தாவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இந்த ரோஸெல்லாம் சேர்ந்து தான் உங்களுக்கு ஒரு காம்போவாக இருப்போது. மொதல் செடி வந்து பார்த்திங்கன்னா ஸ்லோலி ஹேங்கிங். இப்போ நீங்கள் பார்த்தீங்களா ரெட் கலரில் அவ்வளோ சூப்பராக பூக்கக்கூடியது. ரெண்டாவது செடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒயிட்டுங்க, கொடி ரோஸ்லேயே ஒயிட்டு கொத்து கொத்தாக பூக்கும். நாங்கள் இந்த பூவோட நான் ஒரு மாடியில் வச்சுருக்கேங்க, நான் உங்களுக்கு காட்டுறது நர்சரி மேலே மாடியில் வச்சுருப்போம். அந்த பூ லாஸ்ட்டாக வீடியோ கடைசியில் உங்களுக்கு காட்டுறேன். நிறைய வச்சுட்ருக்கோம். அடுத்து வந்து ரொம்ப ரேராக கிடைக்கக்கூடிய உங்களுக்கு பன்னீர் கிளைம்பிங் ரோஸுங்க, லைட் பிங்க் பன்னீர் கிளைம்பிங் ரோஸ் உங்களுக்கு வந்து இதோட ஆட் ஆகிடும். உங்களுக்கு ஃபோர்த்து பிளான்ட்டாக பர்த்டே பார்ட்டி ரோஸ் வந்துடுங்க. சூப்பராக இருக்கும். பிங்க் கலரில் நிறைய பூத்துக்கிட்டே இருக்கும். ஃபிஃப்த்து பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்கின் டோன் ரோஸ் தாங்க. நிறைய பார்த்துருப்பீங்க, சூப்பராக இருக்கும். ஒயிட் வித் பிங்க் ஷேடாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க. நிறைய பூ வச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த ரோஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயான ரோஸ் தாங்க. இன்னொன்று கிளைம்பிங் வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய வெரைட்டி தான். நம்ம முன்னாடி வச்சிங்கனாவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய பூ பூத்துகிட்டே இருக்கும். பார்க்குறதுக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க செடி. இப்போ நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை புக் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா ஒயிட் கொடி ரோஸு, நான் மேலே நர்சரி மேலே வந்து மாடியில் வச்சுருக்கிற செடி தாங்க இது. சூப்பராக கீழேருந்து பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குது. நர்சரி உள்ள என்ட்ரி ஆனாவே அது மேலே பார்க்கணுன்னு தோணுங்க. ஏன்னா அந்தளவுக்கு பூ சூப்பராக இருக்கும். நிறைய கொத்து கொத்தாக மேலேருந்து தொங்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ இந்த காம்போ உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. நான் நிறைய வீடியோ போடுறோம், லைக்ஸ் நம்மளுக்கு வர்றதில்லை. ஒருவேளை நான் போடுறத பேசுறது பிடிக்கலன்னு தெரியல. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேட்ரு பார்சல் சர்வீஸ்னும் ப்ரொஃபஷனல் கொரியர்லாம் அனுப்புவோம். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் மேட்ரு பார்சல் சர்வீஸ்லேயே நீங்கள் ஃபுல் சாயிலோட வாங்கிக்கலாங்க. ஏன்னா செடி எல்லாமே பெரிய செடி தாங்க. கொஞ்சம் சிரமப்படாமல் நீங்கள் மேட்ரு பார்சல் சர்வீஸும் வாங்கிக்கலாம். ஏன்னா செடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இங்கே எப்படி இருக்கோ அதே மாதிரி உங்களுக்கு ஃபைவ் லிட்டர் கவரில் சூப்பராக வந்துடுங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி.